ஹேராம் படத்துடைய ஆரம்பத்தில் சாகேத்ராமுடைய பேரன் அவரை பற்றி சொல்லும்போது, சாகேத்ராம் தங்கிட்ட கதை சொல்லும்போது எது உண்மை எது பொய்ன்னு தெரியாத அளவுக்கு சொல்லுவார். அதாவது பயோகிராஃபிக்கல் ஃபிக்ஷன் அப்படின்னு சொல்லுவார். இதே சாகேத்ராம் மைத்திலி கிட்ட காந்தியுடைய பயோகிராஃபியை செமி ஃபிக்ஷன்னு மென்ஷன் பண்ணுவார். இதுக்கு அர்த்தம் ஒருத்தர் தன் கதையை தானே சொல்லும்போது அதில் முழு உண்மையும் இருக்காது அப்படின்றது தான். இந்த வகையில் தான் நாம் புதுப்பேட்டை கொக்கிக்குமார் கேரக்டரையும் அணுகணும். இந்த ரெண்டு கேரக்டருக்கும் இருக்கிற இன்னொரு ஒற்றுமை ரெண்டுமே கதை சொல்லும்போது மென்டல் இல்னஸ் கொண்டது அப்படிங்கிறது தான். ஒரு சாதாரண கேரக்டர் தன்னை பற்றி சொல்லும்போதே தன்னை அறிஞ்சும் அறியாமலும் பொய்யை சேர்க்கும்போது மென்டல் இல்னஸ் கேரக்டரை பற்றி சொல்லவே வேணாம். ஆரம்பத்தில் தன் அம்மாவுடைய இறப்பை பார்த்து ட்ராமடைஸ்டு ஆகும் கொக்கிக்குமாருக்கு தான் அப்பா தன்னை கொல்ல போகிறாருன்ற விஷயம் அவனோட பயத்தை பல மடங்கு அதிகமாக்குது. சின்ன வயசுலேயே உருவாகிற அந்த பயம்தான் அவனோட வாழ்நாள் முழுவதும் தொடருது. இடையில உச்சக்கட்ட வலியை தாங்கிறதால உருவாகிற போலி தைரியம், தனக்கு கிடைக்கிற அதிகாரத்தால் உண்டாகிற கண்மூடித்தனமான தைரியம், தன் கையில் கத்தி இருக்கிறதுனால உருவாகிற குருட்டு தைரியம், தன்னை யாராலையும் கேள்வி கேட்க முடியாதுன்ற பொய்யான தைரியம், பழிவாங்க நினைக்கும் போது உருவான திடீர் தைரியம் அப்படின்னு பல அசட்டுத்தனமான தைரியங்கள் குமாரை டெம்பரரியாக தைரியசாலியாக மாற்றுது. ஆனால் அந்த அசட்டுத்தனமான தைரியங்களே ஒன்று ஒன்றா அவனுக்கு எதிராக திரும்பும்போது பழைய பயந்த சுபாவம் உள்ள உண்மையான கொக்கிக்குமார் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருவான். சுருக்கமாக சொல்லணும்னா காதல் கொண்டேன் படத்தில் அன்புக்காக என்கிற வினோத் அப்பப்போ கிடைக்கிற ஆறுதலை முழுமையான அன்புன்னு நினைப்பான். பிறகு அது வெறும் காணல் நீர் தான், தனக்கு நிரந்தர அன்புன்னு ஒன்று கிடைக்க போகிறதே இல்லைன்றதை உணர்ந்து தன்னைத்தானே அழிச்சுக்குவான். அதே மாதிரி புதுப்பேட்டை கொக்கிக்குமார் தன் பயத்தை மறைக்க போலியான தைரியங்களை உண்மை நம்புவான். ஆனால் தன்னோட சின்ன வயசில் உண்டான உயிர் பயம் ட்ராமா கடைசி வரைக்கும் அவனை தொடருதுங்கிறத கடைசியில் தான் அவன் உணர்வான். என்னதான் கிளைமேக்ஸில் இந்த கதைக்கு தேவையான ஒரு பாசிட்டிவ் எண்டை அமைஞ்சாலும் அந்த வாழ்க்கையும் நிலையில்லாதது அப்படின்றது சந்தர்ப்பவாத அரசியலை முழுசாக புரிஞ்சுக்கிட்ட கொக்கிக்குமாருக்கு நல்லாவே தெரியும். ஜிகர்தண்டா படத்தில் வர்ற அழுகுனிக்குமார் கேரக்டரை பற்றி கார்த்திக் கேரக்டர் சொல்லும்போது ரியல் லைஃப்பில் தன்னை ரவுடியாக காட்டுற பலரும் உண்மையிலேயே ஜோக்கர் தான் அப்படின்னு சொல்லும். அந்த வகையில் பயந்த கேரக்டராகவும் சின்னதாக மனநலம் பாதிக்கப்பட்டதாகவும் அமைஞ்ச கொக்கிக்குமார் சொல்கிற சம்பவங்கள் உண்மையாக இருந்தாலும் அதில் தன்னை தைரியமாக காட்டிக்கிற விஷயங்கள் உண்மையா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். இந்த கதை யதார்த்த கதைக்களத்தில் அமைஞ்ச யதார்த்த மனிதர்களோட கதையாக இருந்தாலும் இது யதார்த்த சினிமா கிடையாது. கரெக்டான அளவில் ஃபேண்டசி சேர்க்கப்பட்ட காமிக் டைப் சினிமா தான். இந்த காம்பினேஷனில் யோசிக்கிறதே ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும்போது அதை சினிமாவாகவே எடுக்கிற துணிச்சல் அந்த டைம்லேயே இயக்குனர் செல்வராகவன் கிட்ட இருந்தது ஒரு வியப்பு தான். ஒரு கேங்ஸ்டர் வகை திரைப்படத்துக்கு ஒரு புது இலக்கணத்தையே உருவாக்கின படம்னு இதை உறுதியாக சொல்ல முடியும். அது வரைக்கும் ஒரு தமிழில் கேங்ஸ்டர் மூவி அப்படின்னாலே அது மக்களுக்கு நல்லது செய்ய நினைக்கும் ஒரு சாமானியன் அதிகாரத்தை எதிர்க்க வேண்டிய சூழலில் கேங்ஸ்டராக மாறுறான் அப்படின்ற ஒரு பொதுநல நோக்கம் கொண்ட ஹீரோவை பற்றின கதையாக தான் இருக்கும். ஆனால் 2006 வெளியான இந்த படம் ஒரு சுயநலமிக்க ஒரு ஆசாமி தன்னுடைய சுய தேவைக்காக கேங்ஸ்டராக மாறுறான்ற வகையில் அமைஞ்சிருக்கும். இதில் புரோட்டகனிஸ்ட் ஒரு கட்டத்தில் அரசியல்வாதியாக மாறுற சூழ்நிலையில் கூட மக்களுக்கு நல்லது செய்கிற விதமான காட்சி அமைக்காதது இந்த கதைக்கு தேவையான நியாயத்தை கொடுத்துருக்கும். பொதுவாகவே அரசியல்வாதிகளுக்குள்ளே இருக்கிற ரவுடிசத்தை டைலாக்காகவும் காமெடியாகவும் சொல்லிட்டு வந்த தமிழ் சினிமாவுக்கு மத்தியில் அதை விஷுவலாகவும் இன்டென்ஸாகவும் இந்த படத்தில் பதிவு பண்ணியிருக்கிற அளவுக்கு இதுக்கு முன்னையும் பின்னையும் வேறு எந்த படமும் பதிவு பண்ணியிருக்காது.
அந்த சீன் எதிர்க்கட்சி தலைவர் தமிழ்ச்செல்வன் தன்னுடைய வேட்பாளர்களை அறிவிக்கிற சீன் தான். அது வரைக்கும் தன்னை ஒரு அதிகாரமிக்கவனாகவும் மற்றவங்களுக்கு தம் மேலே உள்ள பயத்தை பற்றி ஓவர் கான்ஃபிடண்ட்டாக நினைக்கிற கொக்கிக்குமார் தன்னுடைய பழைய பயத்தை உணர்ற தருணமாக அந்த சீன் அமைஞ்சிருக்கும். தன்னை வேட்பாளராக தலைவர் அறிவிக்காததால் உணர்ச்சி வசப்படும் கொக்கிக்குமார் வேட்பாளரை மிரட்ட கத்தி எடுக்க, நீ கத்தியை காட்டினா பயப்பட நாங்கள் போலீஸோ பொதுஜனமோ இல்லை அப்படின்னு சொல்கிற அரசியல்வாதி, தம் மீது ஆசிட் ஊத்த வர்ற அரசியல்வாதி அப்படின்னு பலரை பார்த்தும் கொக்கிக்குமார் பயப்பட தொடங்க, அந்த சமயத்தில் தலைவர் குமார் அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து நீக்க அதிகாரத்திலேருந்து அனாதையாக்கப்பட்ட கொக்கிக்குமார் உச்சகட்ட பயத்துக்கு போகிறான். இங்கே இருக்கிறவனுங்கள்லாம் நாம் நினைக்கிற மாதிரியான சாதாரண ஆள் கிடையாது அப்படிங்கிறது கொக்கிக்குமாரோட சேர்த்து ஆடியன்ஸுக்கும் உணர்த்துற விதத்தில் இந்த சீன் ஒரு கிளாசிக் தான். அடுத்த கிளாசிக் சீன் கொக்கிக்குமார் செல்விக்கு தாலி கட்டுற சீன். இது கதையோட போக்கையை மொத்தமாக மாத்திர மூமெண்ட். அது வரைக்கும் சந்தர்ப்ப சூழலால் அன்பு கேங்கில் சேர்றது, தாங்க முடியாத உச்சக்கட்ட வழியில் மூர்த்தியோட தம்பியை போடுறது, கிருஷ்ணவேணிக்காக அன்பை கொல்றது, தன்னோட முயற்சியால் அன்பு இடத்துக்கு போகிறது, அந்த இடத்த தக்க வைக்க கொலை பண்ணுறது, தன்னோட அம்மாவை கொன்னதுக்காக தன் அப்பாவே கொல்றதுன்று தனக்குரிய நியாயத்தில் தன்னம்பிக்கையோடு போகிற கொக்கிகுமாரோட பயணத்தை மொத்தமாக முடிச்சு விடுற மூமெண்ட்டாக அது அமைஞ்சிருக்கும். தனக்கே இது தப்புன்னு தெரிஞ்சிருந்தும் உச்சக்கட்ட அதிகார திமிரோட செஞ்ச அந்த செயலால் தான் குமார் தன்னுடைய அண்ணன் ஸ்தானத்தில் இருக்கிற ரவியை துரதிருஷ்டவசமாக இழக்கிறான். செல்வியுடைய அண்ணன் மணி ஆப்போசிட் கேங்கில் சேர்றான். அதனால் குமார் கோர்ட்டில் அவனை பிளாக்மெயில் பண்ண செல்வியோட உச்சக்கட்ட விருப்பை சம்பாதிக்கிறான். செல்வியோட இருக்கிற நிம்மதியான வாழ்க்கை பிடிச்சு போக அதை நிலைநிறுத்த தலைவர்கிட்ட சீட்டுக்காக சண்டை போடுறான். அதுக்கப்புறம் தான் தன்னுடைய உயரத்திலிருந்து சரிய ஆரம்பிக்கிறான். இந்த காட்சி ஸ்க்ரீன் பிளே ஃபார்மேட்டான 3 ஆக்ட் ஸ்ட்ரக்சரில் செகண்ட் பிளாட் பாயிண்ட்டுக்கான ஒரு சரியான உதாரணமாகவும் அமைஞ்சிருக்கும். மேலும் ஒரு சீன் அடுத்து வர்ற பல சீன்களுக்கு தேவையான இன்டென்சிட்டியை கொண்டிருக்கணுன்ற திரைக்கதை விதிக்கும் பொருந்தியிருக்கும். எழுத்தாளர் பாலகுமாரன் அவர்களுடைய அழுத்தமான பங்களிப்பும் இந்த திரைக்கதைக்கு பெருமளவு உதவி இருக்கும். எந்த ஒரு காட்சியிலையும் பஞ்ச் டைலாக் ஃபார்மேட்டில் அமையாத அதே நேரம் ரொம்பவும் ஆழமிகுந்த அழுத்தமான வசனங்கள் படத்துடைய குவாலிட்டியை பெருமளவு உயர்த்தியிருக்கும். நாயகன் படத்துக்கு கிளாஸாகவும் பாட்ஷா படத்துக்கு மாசாகவும் டைலாக் எழுதின இதே எழுத்தாளர் தான் புதுப்பேட்டைக்கு சட்டிலாகவும் கிரவுண்டடாகவும் எழுதியிருப்பார். எழுத்தாளராக பேர் வாங்கணுன்ற எண்ணம் இல்லாமல் இயக்குனர் செல்வராகவன் அவர்களுக்கு எண்ணத்துக்கு முழு வடிவம் கொடுத்திருப்பார். தன்னால் இந்த கேரக்டரை கேரி பண்ண முடியுமான்னு தனுஷுக்கு இருந்த தயக்கத்தை உடைச்சதே பாலகுமாரன் அவர்கள் தான். இதை தனுஷ் அவர்களே ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார். சினிமாவில் எழுத்தாளர் பாலகுமாரன் அவர்களுடைய அழுத்தமான பங்களிப்பை பற்றின டீட்டெயில்டு வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருப்போம், பார்க்காதவங்க போய் பார்க்கலாம். தன்னுடைய ஆரம்ப காலகட்டத்திலேயே துள்ளுவதோ இளமை, காதல் கொண்டேன், 7G rainbow colony மாதிரியான அழுத்தமான சோதனை முயற்சியில் தொடர்ச்சியாக வெற்றி கண்ட இயக்குனர் செல்வராகவன் அவர்களுக்கு அதனாலேயே மக்கள் மேலே உண்டான அதீத நம்பிக்கை காரணமாக அதை விட பல மடங்கு அழுத்தமாகவும் சோதனை முயற்சியாகவும் உருவாக்கின புதுப்பேட்டை ஏமாற்றத்தை கொடுக்குது. தன்னுடைய கேரியரில் அவர் உருவாக்கின சிறந்த படம் அவருக்கு பெரிய தோல்வியாக அமையுது. வழக்கம் போல் ரீ ரிலீஸில் பெரிய வரவேற்பை பெற்று தமிழ் சினிமா வரலாற்றில் ஒரு தவிர்க்க முடியாத கல்ட்டு கிளாசிக் படைப்பாக மாறுது. வால் சைஸ் கூட இல்லாத தனுஷ் இத்தனை கொலை பண்ண முடியுமா? குமார் தன்னுடைய ஃபர்ஸ்ட் நைட் பற்றின விவரிப்புகள் ஆபாசமானது. மூர்த்தியை கொல்ல வந்த குமார் வெயிட் பண்ணி கொல்றது அபத்தமாக இருக்குது. படம் ரொம்பவும் வன்முறையாக இருக்குது. இப்படி இன்னும் பல அர்த்தமற்ற விமர்சனங்கள் படத்தோட வெற்றியை பாதிச்சது.
அந்த டைமில் குறைகளாக சொல்லப்பட்ட அந்த எலமெண்ட்ஸ் தான் பின்னால் இந்த படம் கிளாசிக்காக மாறவும் ஹெல்ப் பண்ணியிருக்கும். அந்த மாதிரியான விமர்சனங்கள் உருவாகிறதுக்கு வெறுமன விமர்சகர்களின் வன்மம் மட்டும் காரணம் இல்லை. அதுக்கு முன்ன வரைக்கும் தமிழில் இன்டென்ஸாகவும் புதுமையாகவும் இப்படி ஒரு படம் வராததும் காரணம் தான். ஆல்ரெடி நம்ம சேனலில் வெளியான average to best movies of Selvaraghavan வீடியோவில் நான் ஏன் புதுப்பேட்டை படத்துக்கு நம்பர் 1 பொசிஷன் கொடுத்தேன்றதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ தான் இது. அந்த வகையில் இந்த வீடியோ அந்த வீடியோடைய செகண்ட் பார்ட்னு சொல்லலாம். அந்த வீடியோ பார்க்காதவங்க அதையும் பார்த்துருங்க, ஒரு முழுமையான திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்ச Screenplay Analysis ஆஃப் புதுப்பேட்டை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் 7 Minute Info channel subscribe பண்ணுங்கள். குறிப்பாக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.